அனைவருக்கும் வணக்கங்க. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அப்படிங்கிற இடத்துல தீ விபத்து ஏற்பட்டதா நமக்கு தகவல் கிடைச்சது. உடனடியாக தயார் நிலையிலிருந்த எங்கள் குழுவினர் சீர்காழி அப்படிங்கிற இடத்துக்கு போய் பார்த்தா மின் கம்பத்துல உரசிய டிராக்டர் தீ பிடிச்சி எரிஞ்சதுங்க. தீயணைப்பு வாகனம் மூலம் நீரை பீச்சி அடித்த தீயணைப்பு வீரர்கள் போராடி தீயை அணைச்சிட்டாங்க. பொதுவாகவே கனரக வாகனங்களில் லோடு ஏற்றும் பொழுது அரசு அனுமதித்த உயரத்திற்கு மட்டுமே லோடு ஏற்ற வேண்டும்.